இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த ஒரு சிலைய ஒரு இத்தாலிய கலைஞர் 2021 ஆண்டுல ஒரு ஏலத்துல விற்கிறாரு. அப்படி அவர் வித்த இந்த சிலையோட விலை இந்திய மதிப்புல எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 13 லட்சம் ரூபாய்க்கு வித்திருக்காரு. சரி, 13 லட்சம் ரூபாய்க்கு வித்துட்டு போறாரு, எங்க சிலை இருக்கு அப்படின்னு தான் எல்லாத்துக்கும் தோணும். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்களா, இதுவே அந்த சிலை தான். என்னப்பா ஸ்கிரீன்ல வெறும் செவுரு தானப்பா தெரியுது, சிலை எதுவும் தெரியலையே அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா இது பேர் தான் பார்த்தோம் அப்படின்னா conceptual art. அதாவது தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா கருத்துருவாக்க கலை. நீங்க நார்மல் கண்ணுல பார்க்காம உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு ஓவிய கலைஞனையோ இல்ல ஒரு சிற்ப கலைஞனையும் தட்டி விட்டு இந்த ஸ்கிரீனை பாத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்க சிலை உங்களோட கற்பனையில உங்களுக்கு விரிவடையும். இதெல்லாம் கேட்கும் போது என்னைய பார்த்தா என்னடா லூசு மாதிரி தெரியுதா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் கலையோட உச்சமா இந்த ஒரு கான்செப்சுவல் ஆர்ட்டை சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இது மாதிரி நிறைய சிலைகளை பார்த்தோம் அப்படின்னா ஏலத்துக்கு விட்டுருக்காங்க.
£60,000. Do I hear 60?
அப்படி ஏலத்துக்கு விட்ட ஒரு சிலையோட மதிப்பு பார்த்தோம் அப்படின்னா 1 பில்லியன் Amount வரைக்கும் வித்ததாகவும் சொல்லப்படுது.
60,000. Going once, going twice. Sold.
எப்படி ஒண்ணுமே இல்லாத ஒரு வித்தையை காமிச்சு விற்கலாம் அப்படின்றத இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvis. ஒரு கான்செப்சுவல் ஆர்ட்ஸை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு வடிவேல் காமெடியை பத்தி பார்த்தாலே அந்த கான்செப்சுவல் ஆர்ட்ஸ் புரியும். இந்த ஒரு காமெடியில வடிவேலு என்ன சொல்லுவாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நாளைக்கு எல்லாம் சுத்தபத்தமா குளிச்சு வந்தீங்க அப்படின்னா நான் முருகனை உங்களுக்கு காட்டுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதுக்கும் ஒரு சிறு அமௌண்ட் பார்த்தோம் அப்படின்னா டோக்கன் அமௌண்ட் மாதிரி வாங்கிக்குவாரு. காசை வாங்கிட்டு எல்லாரும் குளிச்சுட்டு காலையில 6 மணிக்கெல்லாம் அங்க வந்துருங்க, நான் முருகனை காட்டுறேன் அப்படின்னு. இவரோட பேச்சை கேட்டு எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா பணத்தை கொடுத்துட்டு எல்லாருமே குளிச்சு காலையில வந்திருப்பாங்க. அவர் பாட்டா கூட்டிட்டு போயிட்டு இருப்பாரு. அதோ தெரியுது பாரு மலை, அதுலதான் முருகன் வர போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவார். எல்லாரும் பார்த்தோம் அப்படின்னா அந்த மலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. வடிவேலு மலையை பார்ப்பாரு, இவங்க எல்லாம் பார்ப்பாரு. என்னடா இவங்க ஒருத்தரும் கலைஞ்சு போக மாட்டாரு நம்ம யோசிச்சுட்டு, அப்பா முருகா வந்துட்டியா, சொன்ன மாதிரியே வந்துட்டியப்பா, என் வாக்க காப்பாத்திட்டியப்பா அப்படின்னு பார்த்து இவர் பயபக்தியா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. ஆனா சுத்தி இருக்க எல்லாத்துக்கும் பார்த்தோம் அப்படின்னா அங்க எதுவுமே இல்லைன்றது வந்து பூரணமா தெரியும். அப்படி இருந்தும் கூட வடிவேல் ஜோக்குக்கு என்ன சொல்லுவாரு அப்படின்னு பார்த்தோம்னா, யாரெல்லாம் சுத்தபத்தமா இருக்கீங்களோ அவருக்கு மட்டும் தான் முருகன் தெரிவாரு, எவெல்லாம் சுத்தபத்தமா இல்ல நடத்த சரியில்லாதவனுக்குலாம் முருகன் தெரிய மாட்டாரா அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. உடனே அங்க இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஆஹா முருகன் எல்லாம் நல்லா தெரிகிறாரு, என்னை பார்த்து சிரிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா தான் கொடுத்த காசுக்காக தான் ஒழுக்கமற்றவன்றதை நம்ம நிரூபிக்க வேணாம்னு சொல்றதுக்காகவும், அவர் என்னதான் அவங்களை ஏமாத்தி இருந்தாலும் கூட அவங்க சொன்ன ஒரு கான்செப்டை அவங்க நம்பினாலதான் பார்த்தோம் அப்படின்னா முருகன் தெரியலனா கூட அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நடிச்சுக்கிறாங்க. சேம் இதே கான்செப்ட் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கான்செப்சுவல் ஆர்ட்ஸ்லயும் இருக்கு. அதாவது இந்த கான்செப்சுவல் ஆர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பிசிக்கலான இமேஜஸோ இல்ல ஸ்ட்ரக்சரோ பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்கவே இருக்காது. அங்க ஜஸ்ட் வெறும் பியூரா பார்த்தோம் அப்படின்னா ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்கும். இந்த ஒரு எம்டி ஸ்பேஸ்க்குள்ளதான் பார்த்தோம் அப்படின்னா உங்க கற்பனைகள் மூலியமா அதுல இருக்கக்கூடிய சிலையையும் அதுல இருக்கக்கூடிய ஸ்கல்ப்சரையும் நீங்க உணரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகே ஃபைன், இப்படி நான் கான்செப்டை பத்தி சொல்லிட்டேன். இதை எப்படி வித்தாங்க, யார் பண்ணாங்க, இதை பத்தி பாத்திரலாம் நம்ம. இந்த ஒரு கலை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1885கள்ல இருந்தே தொடர்றதா சொல்லப்படுது. 2021 ஒரு நபர் ஒரு சிலையை வித்திருக்காரு. அதாவது இந்த கான்செப்சுவல் ஆர்ட்ஸ்ல. இந்த கலைஞரோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா Salvatore Garau அப்படின்னு சொல்லப்படுது. இந்த Salvatore Garau யாரு அப்படின்னா இத்தாலியை சேர்ந்த ஒரு கலைஞர், அதாவது கான்செப்சுவல் ஸ்கிரிப்சர்ஸ் செய்யக்கூடிய கலைஞர். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஆரம்ப காலத்துல இரண்டு கான்செப்சுவல் ஆர்ட்ஸை ரெடி பண்றாரு. ஒன்னு பார்த்தோம் அப்படின்னா இவரோட இந்த முதல் conceptual art என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தியானத்தில் இருக்கும் புத்தர் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஒரு தியானத்தில் இருக்கும் புத்தரும் பார்த்தோம் அப்படின்னா ஸ்கல்ப்சர் தான், அது கண்ணுக்கு தெரியாது, பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் எதுவுமே கிடையாது. அதை இவரு எப்படி ரெப்ரசன்ட் பண்றாரு அப்படின்னா இத்தாலியில இருக்கக்கூடிய ஒரு இடத்தோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா Milan அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கு.
Look how precisely it's measured on the cobbles.
இந்த மிலன்ற நகர்ல பார்த்தோம் அப்படின்னா எப்படி அமெரிக்கால இருக்க time square இருக்குமோ அதே மாதிரி இங்கேயும் ஒரு சதுக்கம் இருக்கு.
But there is nothing inside the
இதோட பெயர் என்ன சொல்லப்படுது அப்படின்னா பிசா டாலா ஸ்கேலா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு சதுக்கத்துல அங்க இருக்கக்கூடிய கூழாங்கற்களுக்கு மேல அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு வெள்ளை டேப் எடுத்து சதுரமா ஒரு கட்டத்தை போட்டு வைக்கிறாரு. கட்டத்தை போட்டுட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த கட்டத்துக்குள்ள இருக்க எனர்ஜி தான் புத்தர் தியானத்துல இருக்கும்போது உருவான எனர்ஜி அப்படின்றது.
Look how precisely it's measured on the cobbles. But there is nothing inside the square.
இந்த கட்டத்துக்குள்ள இருக்க எனர்ஜி புத்தர் தியானம் பண்ணும்போது இருந்த எனர்ஜியா அப்படின்னு எல்லாத்துக்கும் கன்ஃபியூஷனா இருந்தது.
Look how precisely it's measured on the cobbles.
அப்போது அவர் என்ன எக்ஸ்பிளைன் பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா புத்தர் தியானம் பண்ணும்போது அவருக்குள்ள என்ன ஆறா இருந்ததோ அதே மாதிரியான ஆறா தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கட்டத்துக்குள்ளே இருந்தது.
But there is nothing inside the square.
ஆறானா என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்கு சொல்றேன், இது உங்களை சுத்தி இருக்க வைப்ரேஷன் சொல்லுவாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ரோபோ 2.0, அதாவது எந்திரன் 2.0ல பார்த்தோம் அப்படி இந்த ஆறா எல்லாம் சேர்ந்து தான் பார்த்தோம் அப்படின்னா அந்த வில்லனை உருவாக்கும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்க வைப்ரேஷன் தான் ஆறா. சோ அதுல இருக்க ஆறா எவ்வளவு தூரம் இருந்ததோ இந்த கட்டத்துக்குள்ளவும் அந்த ஆறா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி இவரோட ஃபர்ஸ்ட் கான்செப்சுவல் ஆர்ட்ஸையும் மக்களிடமே கொண்டு சேர்க்கிறாரு. இதற்கு அப்புறமா இரண்டாவதும் ஒரு conceptual art பண்றாரு. இதை எங்க பண்றாரு அப்படின்னா நியூயார்க்ல இருக்கக்கூடிய வால் ஸ்ட்ரீட்னு சொல்லக்கூடிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்க ஏரியால பண்றாரு. இப்ப என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா சேம் அதே இடத்துல போயிட்டு ஒரு வட்டமா ஒரு சர்க்கிள் மாதிரியான அமைப்பை வரைகிறாரு.
What exactly is it supposed to be? No idea. Some kind of art installation.
வரைஞ்சிட்டு இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த ஒரு வட்டத்துக்குள்ள கிரையிங் அப்ரோடைட்டி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
It's just paint.
அது என்ன அப்ரோடைட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா இது கிரீக்ல வணங்கக்கூடிய ஒரு பெண் கடவுளர். இவங்க எதற்காக அடையாளமா இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பியூட்டிஃபுல் லவ் மற்றும் பேஷனுக்கான கடவுளா பார்த்தோம் அப்படின்னா கிரீக் மக்கள் இவங்கெல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த ஒரு கிரீக் கடவுள் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த வட்டத்துக்குள்ள அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எதனால கிரீக் கடவுள் இந்த வட்டத்துக்குள்ள அழுகுறாங்க அப்படின்னு சொல்ல வராரு அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய சோசியல் இன்ஸ்டெபிலிட்டினாலையும் பிறர் மேல கொன்ற காதல், அது மட்டும் இல்லாம அன்பு நேசம் எல்லாம் குறைஞ்சுக்கிட்டே வருது. இதை வெளிக்காட்டுற வகையா தான் பார்த்தோம் அப்படின்னா இவர் இந்த வட்டத்தை வரைஞ்சு அந்த அப்ரோடைட் அழுவதாக ஒரு கான்செப்டையும் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் எதனால நியூயார்க்ல இருக்க இந்த ஒரு வால் ஸ்ட்ரீட்ல இந்த ஒரு பிக்சரை அவர் ரெப்ரசன்ட் பண்றாரு அப்படின்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருளுக்கு நீங்க கொடுக்கிற மதிப்பையே இதுக்கு கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கண்ணுக்கு தெரியாத பொருளுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா எல்லாமே ஷேர் மார்க்கெட்ல வந்து ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணாங்க. இந்த ஷேர்ன்றதை வந்து உங்க கண்ணால பார்க்க முடியாது, ஜஸ்ட் உங்க டிஸ்பிளேல ஓடுற அந்த ஒரு ரீடிங்கை வச்சுதான் இருக்கும். அதுக்கு பிசிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸ் எதுவுமே இருக்காது. கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள் நாளைக்கு கூடும் நாளைக்கு குறையும் எப்படி நீங்க நம்புறீங்களோ அதே கான்செப்ட் தான் பார்த்தோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய வட்டத்துல இருக்கக்கூடிய கையும் அப்பாடிட்டி அதுவும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாரு. இப்படி ரெண்டு கான்செப்சுவல் பேசிஸுக்கான ரெண்டு ஸ்ட்ரக்சரை உருவாக்குனதுக்கு அப்புறமா என்ன பண்றாரு அப்படின்னா இவர் மூணாவதா ஒரு ஸ்ட்ரக்சரை ரெடி பண்றாரு. அதோட பேர் என்ன அப்படின்னா Io Sono அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இது இத்தாலி மொழிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா Io Sono அப்படின்னா நான் இருக்கிறேன் அப்படின்றது அர்த்தம். இந்த நான் இருக்கிறேன் அப்படின்ற ஸ்கல்ப்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சேம் இதே மாதிரி தான், எதுவுமே இருக்காரு, ஒரு எம்டி ஏரியா. இதை 2021ஆம் ஆண்டு ஆர்ட் ரைட் அப்படின்னு ஒரு ஆக்ஷன் ஹவுஸ் என்ன பண்றாங்க, இதை ஆக்ஷனோட ஆரம்பிக்கிறாங்க.
£50,000. Do I hear 60? 60,000. Going once, going twice.
அதாவது இது Io Sono, அதாவது ஒண்ணுமே இல்லாத ஒரு பொருளை பார்த்தோம் அப்படின்னா ஏலத்துக்கு விட ஆரம்பிக்கிறாங்க.
Sold! 45,000 going once, twice. Sold!
ஏலத்துக்கு விட ஆரம்பிச்சு அந்த ஒரு கண்ணுக்கு தெரியாத பொருள் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்திய மதிப்புல இந்த ஒரு கண்ணுக்கு தெரியாத கலை உருவம் பார்த்தோம் அப்படின்னா 13 லட்சத்துல இருந்து 15 லட்சம் வரைக்கும் ஏலத்துக்கு எடுக்கப்பட்டிருக்கு.
Completely empty. What is this joke?
இப்படி ஏலத்துக்கு வாங்கினா இவர்கிட்ட எப்படி எதுவுமே இல்லாத பொருளை போய் அவர்கிட்ட கொடுக்க முடியும் அப்படின்னு எல்லாத்துக்கும் சந்தேகம் வரும். அதுக்காக இந்த ஆர்டிஸ்ட் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா சர்டிபிகேட் ஆஃப் அத்தன்டிசிட்டி அப்படின்ட்டு ஒரு பேப்பர் கொடுக்கிறாரு. அதாவது ஒரு சர்டிபிகேட் கொடுக்கிறாரு. இந்த சர்டிபிகேட்ல என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா ஐ சோனோ அப்படின்ற நான் இருக்கிறேன், இந்த கல்ச்சரை நான் செஞ்சேன், இதை வந்து பார்த்தேன் அப்படின்னா இவருக்கு விற்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கலைப்படிப்பை எப்படி இவங்க ரெப்ரசன்ட் பண்ணணும், வேற எங்கேயாவது பொதுவெளியில போய் வைக்கணும் அப்படின்னா எப்படி இவங்க ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படின்னா 5 அடிக்கு 5 அடி அகலத்துல இருக்கக்கூடிய ஒரு எம்டி ஸ்பேஸ்ல இந்த ஒரு நான் இருக்கிறேன் ஸ்கல்ப்சரை வைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் மட்டும் கொண்ட ஒரு சர்டிபிகேட்டை கொடுக்குறாங்க. இந்த சர்டிபிகேட்டோட விலை தான் பார்த்தோம் அப்படின்னா 15 லட்சம் ரூபாய். எப்பா இந்த சர்டிபிகேட்டுக்கு 15 லட்சமா அப்படின்ற மாதிரி தான் ஷாக்கிங்கா இருக்கும். இதை இவர் சயின்டிபிக்கா எப்படி நிரூபிக்கிறாரு, அதாவது இம்மார்டல் ஸ்ட்ரக்சர்னு ஒண்ணு இருக்குன்றதை எப்படி நிரூபிக்கிறாரு அப்படின்னா அதுக்கு இவர் சொல்ற ரெண்டு கான்செப்ட் என்ன அப்படின்னா எயின்ஸ்டீனோட ஒரு கான்செப்டும் ஹைசன்பர்கோட ஒரு கான்செப்டும் சொல்றாரு.
Observe how the energy radiates within this vacuum.
எயின்ஸ்டீனோட ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேக்யூமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கூட ஒரு விதமான சக்தி இருக்கு, அது பேரு ஜீரோ எனர்ஜி அப்படின்னு சொல்லப்படுது.
This demonstrates that mass and energy are interchangeable, precisely as the equation dictates.
அந்த மாதிரியான எனர்ஜி இருக்கு, அதாவது எதுவுமே இல்லாத இடத்துல கூட அது ஒரு எனர்ஜி இருக்கும். இத மாதிரி எயின்ஸ்டீனோட கூற்றையும் சொல்றாரு. அதே மாதிரி Heisenberg சொல்லக்கூடிய தியரி என்ன அப்படின்னா குவாண்டம் பிசிக்ஸ்ல law of uncertainty அப்படின்ற மாதிரியான ஒரு Concept இருக்கு.
When we observe the position, the momentum blurs into a wave of probability. We cannot know both simultaneously.
இந்த கான்செப்ட்ல என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா எம்டி ஏரியால கூட அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆட்டம்ஸ் அங்க இருக்கக்கூடிய எனர்ஜிஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த எம்டி ஏரியாலே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த எனர்ஜி பார்த்தோம் அப்படின்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் அந்த இடத்துல மாறிக்கிட்டே இருக்கு அப்படின்ற கான்செப்டையும் சொல்றாரு. சோ இவர் பண்ணக்கூடிய இந்த ஒரு ஸ்ட்ரக்சருக்கு இந்த ரெண்டு கான்செப்ட் தான் பார்த்தோம் அப்படின்னா மேற்கோளாவும் சொல்றாரு. இதை பத்தி ஃபைனலா சொல்லணும் அப்படின்னா எதுவுமே இருக்காது. அப்படி எதுவுமே இல்லாத இடத்துல கூட உங்களோட கலைப்படைப்பு கண்ணுகள்லையும் அது மட்டும் இல்லாம உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்க ஆர்டிஸ்டை நீங்க தட்டி எழுப்பி விட்டீங்க அப்படின்னா அங்கனக்குள்ள ஒரு சிற்பம் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதோட இந்த ஒரு வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னும் இதை பற்றியான நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் சொன்னேன் அப்படின்னா ஒண்ணுமே தெரியாமையே உங்களை கிறுக்காக்கிறது எல்லாமே சேர்ந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, இந்த வீடியோவுக்கு நீங்க ஆதரவு கொடுத்தீங்க, இதே மாதிரியான நடந்த இன்னும் சில சம்பவங்களை பத்தி நான் பேசணும் அப்படின்னா இந்த வீடியோவை உங்க நண்பருக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஓரளவுக்கு டீசென்டான நம்பர்ஸ் போச்சு அப்படின்னா இது மாதிரியே பாஸ்ட்ல நடந்த நிறைய விஷயங்களை பத்தி ஒரு வீடியோவாகவும் போடலாம்.
இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான நிறைய தகவலை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற இன்னொரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.